ஹலோ Namakkal மக்களே, ரீசெண்டா போயிட்டு இருக்க நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா காட்ஸ் ஓன் கண்ட்ரின்னு சொல்லப்படுற கேரளால இருக்க wayanad landslide நியூஸ் தாங்க. சோ அதோட விளைவுகள், அதாவது கனமழையால தாக்கத்தினால பாத்தீங்கன்னா Namakkal டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க குமாரபாளையம் காவேரி ஆற்றுல நீர் வரத்து அதிகமா இருக்கிறனால பப்ளிக் யாரும் காவேரி ஆற்றுல குளிக்கிறதுக்கோ ட்ரெஸ் வாஷ் பண்றதுக்கோ அது மட்டும் இல்லைங்க செல்ஃபி எடுக்கிறதுக்குமே Namakkal டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் மேடம் தடை போட்டிருக்காங்க மக்களே. சோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா குமாரபாளையம் காவேரி ஆறு கரையோரமா இருக்க வீட்டுக்கெல்லாம் கலெக்டர் உமா மேடம் மற்றும் மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை இயக்குனர் ஆசியா மரியம் மேடம் அவங்களும் சேர்ந்து குமாரபாளையம் காவேரி ஆறு கரையோரமா வசிச்சுட்டு வர பொதுமக்களை பாதுகாப்பு நடவடிக்கை மற்றும் நிவாரண முகாம்ல பொதுமக்களை சேஃபா தங்க வைக்கிறது பத்தியும் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு வந்தாங்க மக்களே. கலெக்டர் மேடம் பாத்தீங்கன்னா குமாரபாளையம் சேஃபான பகுதியில இருக்கிற செங்குந்தர மண்டபத்திலையும் பள்ளிப்பாளையத்துல இருக்க சமுதாய கூடத்திலையும் காவேரி கரையோரமா தங்கி இருக்க பொதுமக்களை அங்க சேஃபா வச்சிருக்காங்க மக்களே. அங்க அவங்களுக்கு தேவையான உணவையும் வசதியும் பண்ணி கொடுத்து வந்திருக்காங்க மக்களே. சோ அங்க தங்கி இருக்க பொதுமக்கள் என்ன சொல்றாங்கன்னு நீங்களே பாருங்க மக்களே.
என் பேர் சுப்புலட்சுமி. நாங்கள் இங்கே ஜனதா நகர் ஆவாரங்காட்டில் பள்ளி காவேரிக்கரை ஓரமாக குடியிருக்கோம். இப்போ கடந்த 2 நாளாக தண்ணி அதிகமாக வெள்ளப்போக்கு வர்றதுனால எங்களெல்லாம் மேலே இருக்க சமுதாய கூடத்தில் தங்க வச்சுருக்காங்க. இங்கே வந்து சாப்பாடு நேற்று நைட்லேருந்து நல்ல சாப்பாடு வேணுங்கிற வசதிகள், துணி, இந்த மாத்திரை மருந்து, அது இல்லாமல் டீ காஃபி பிஸ்கட்டு எல்லாமே எல்லோரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த உதவியெல்லாம் பண்ணி கொடுத்த சிஎம் சாருக்கு ரொம்ப நன்றிங்க.
என் பேர் லட்சுமி. நாங்கள் காவேரி நதி ஓரத்திலிருந்து பேசுகிறோங்க. இங்கே நாங்கள் இருந்து பேசுகிற இடம் வந்து செங்குந்தர் மண்டபத்தில் கவர்மெண்ட் எங்களுக்கு கொண்டாந்து இங்கே தங்க விட்ருக்காங்க. பாதுகாப்பான இடத்துல தான் உட்கார வச்சுருக்குறாங்க. சாப்பாடு நேரம் நேரம் வருது, மருந்தகம் எல்லாமே கிடைக்குது இங்கே. அப்புறம் நல்லா பார்த்துக்குறாங்க. தண்ணி குறையிற வரையும் இங்கே இருக்க சொல்லிக்கிறாங்க. அப்புறம் மாவட்ட கலெக்டர் அம்மா வந்தாங்க. வந்து எங்களுக்கு மாற்றடம் காட்டுறம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இதை ஏற்படுத்தி கொடுத்த முதலமைச்சருக்கும் மாவட்ட கலெக்டர் அம்மாவுக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றி.